எப்படிம்மா இப்படியெல்லாம் பண்ண மனசு வருது உனக்கு? இது வெளியே சொல்ல முடியலம்மா என்னால, கேவலமா இருக்கு. இதை சொன்னா அப்பா உன்னை வெட்டி கூறு போட்டுருவார், தெரிஞ்சுக்கோ. உண்மையிலேயே நான் உனக்கு மகனா பிறந்ததுக்கு வருத்தப்படுறேம்மா. நான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய துரதிருஷ்டசாலின்னு தெரிஞ்சுக்கிட்டேம்மா. ஆனா நீ வருத்தப்படாத, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்மா. ஆமாம்மா, உண்மையிலேயே நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. இல்லைன்னா உனக்கு அப்பா கிடைச்சிருப்பாரா? ஆ, அதுவும் உன்னை பத்தி இவ்வளோ தெரிஞ்சும் இப்பவும் உன் கூட வாழ்க்கை நடத்திட்டு இருக்காருன்னா சத்தியமா you very லக்கிமா. ஆனா ஒண்ணு, எங்க அப்பா கிரேட். நியாயத்துக்காகவும் மருமகளுக்காகவும் உன்னை என்னையும் தள்ளி வச்சிருக்காருலம்மா. ரியலி அப்பா கிரேட்மா. ஆனா நான் அவர் புள்ளன்னு சொல்லிக்க லாய்க்கெல்லாம் போயிட்டேன்ல. நான் அவர் புள்ளன்னு சொல்லிக்க லாய்க்கெல்லாம் போயிட்டேன்.
டேய் டேய் திலீப், அழாதடா. உன்னை விட்டா எனக்கு வேற யாருடா இருக்கா திலீப்? அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்டா திலீப் உன் மேல.
உண்மையாவே என் மேல அவ்வளோ பாசம் இருந்தா நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன்னா என்னை இப்படியே விட்டுருமா, நான் எங்கேயாவது போயிடுறேன். அப்போவாது நீ சந்தோஷமா இருமா.
டேய் திலீப்.
மா, கொஞ்ச நேரம் என்ன தனியா இருக்க விடுமா ப்ளீஸ். நீ போமா.
ஹலோ.
ஹலோ.
திலீப்.
ம், சொல்லுங்க அண்ணி, நான் தான் பேசுறேன்.
நீங்க கொஞ்சம் என் ஆஃபீஸ் வரைக்கும் வர முடியுமா? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சரிங்க அண்ணி, நான் வரேன், கண்டிப்பா வரேன்.
ஓகே.
ஓகே சரி,
Sir, good morning.
வாங்க மேடம், உட்காருங்க.
Thank you sir.
பரவாயில்ல.
மௌலி எங்க காணோம் சார்?
அவருக்கு உடம்பு சரியில்லை, அதான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்துருவாங்க மேடம்.
ஜாக்கிரதை, அப்படியே எங்கேயாவது தப்பிச்சு போயிட போறாரு. என்னடா இப்படி எல்லாம் பேசுறேன்னு பாக்குறீங்களா? தெரியாம போய் அந்த குடும்பத்துல வாழ்க்கப்பட்டுட்டேனே, அதனால கொஞ்சம் அவங்களுக்காக பேசத்தான் வேணும். அன்னைக்கு நான் இங்க வரும்போது அப்படி பேசுனதுக்கு காரணமும் அதுதான்.
அப்போ மௌலி அப்படி பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கே. கல்யாணத்துக்கு முன்னால அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுதான் அவரோட தங்கச்சியை இவரும் இவரோட தங்கச்சியை அவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரேம் ரொம்ப வசதியானவரு, மௌலி அந்த அளவுக்கு வசதியானவர் இல்ல. அது மட்டும் இல்லாம மௌலி ரொம்ப கோவப்படுறவரு.
சரிங்க மேடம். அப்படி பார்த்தா மௌலிக்கு தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கதான் பிரேம் அவரை கோயம்புத்தூர் கூட்டிட்டு போனதா சொல்றாங்களே.
அதுல கூட ஒரு தப்பு இருக்கு சார். ஆக்சுவலா அந்த ப்ராஜெக்ட் என் ஹஸ்பண்டுக்கு வர வேண்டியது.
ஓஹோ,
பிரேமோட மனசை மாத்தி அவர் பக்கம் இழுத்துட்டாரு அந்த மௌலி. அந்த குடும்பத்துக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்கு. மௌலியோட ஒய்ஃபுக்கும் அதுல பங்கு இருக்கு. அவளும் எவ்வளவு தடவை அந்த சொத்தை கேட்டுட்டா, அவங்க குடுக்கற மாதிரியே இல்ல. அப்ப மௌலியும் அவர் சம்சாரமும் அவங்க மேல கேஸ் போடுறதுக்காக என்கிட்ட வந்தாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வேற ஒரு வக்கீல வச்சு அவங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்க. சோ மௌலிக்கு பிரேமோட குடும்பத்து மேல பகை இருக்கு. சோ பிரேம கொலை பண்ணதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு.
பின்ன எதுக்காக தாமோதரம் மேல பழிய போட்டாங்க?
அது உங்களை திசை திருப்பறதுக்காக தான். அந்த தாமோதரன் பாவம் சார். அவரும் சரி அவர் பொண்ணும் சரி அந்த குடும்பத்துக்காக ரொம்ப உழைச்சவங்க தான். அவர் பொண்ணையே கொலை பண்ண அந்த பிரேமும் மௌலியும் ட்ரை பண்ணாங்க. எப்படியோ தெய்வாதினமா அவங்க பொழைச்சிட்டாங்க. அந்த கேஸ்லயே அவங்க ரெண்டு பேரும் உள்ள போக வேண்டியவங்க. பாவம் அந்த தாமோதரனால அதை ப்ரூவ் பண்ண முடியல. அவங்க சொல்ற மாதிரி பிரேம் ஒன்னும் நல்லவர் கிடையாது. அவரு ரேஷ்மிய கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டு சக்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அந்த குடும்பத்தை பத்தி நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, நீங்க எப்படி மேடம் அந்த குடும்பத்துக்கே மருமகளா போனீங்க?
அது அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு, வேண்டான்னு சொல்ல முடியல. சரி, மௌலியோட சேர்ந்து போட்டோ எடுத்தானே அந்த அக்யூஸ்ட விசாரிச்சிங்களா? அவனோட சேர்ந்த மத்தவங்க எங்க இருக்காங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல மேடம், அவங்கள பத்தி அவங்களுக்கு தெரியாது. அதுலயும் ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. அந்த அசைன்மெண்ட்ல சம்பந்தப்பட்ட ஆளுங்க ஒவ்வொருத்தருக்கும் அடுத்தவங்கள பத்தி தெரியாது. யார் ஒருத்தர் மாட்டினாலும் அவங்களுக்கு அடுத்தவங்கள பத்தி சொல்ல தெரியாது.
சரி, இப்ப மாட்டி இருக்கிற ஒருத்தனே போதுமே. இவன் வாக்குமூலத்தை வச்சே மௌலி மேல எஃப்ஐஆர் போடலாமே.
போடலாமே.
அப்போ முதல்ல அதை பண்ணுங்க. சார், இந்த கேஸ பொறுத்த வரைக்கும் நான் தனியா கவனம் வச்சிருக்கேன். அதனால நீங்க எனக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை இங்க வச்சு பேச முடியாது. நீங்க ஆபீஸ்க்கு வந்தீங்கன்னா அங்க வச்சு பேசுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
நான் எந்த விதத்துல உங்களுக்கு உதவி செய்யணும்?
இங்க நடக்கிற விஷயங்களை மட்டும் எனக்கு தெரிவிச்சா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
Okay madam, போயிட்டு வாங்க.
Thank you. வரேன் சார்.
கல்கி,
அண்ணி.
தமயந்தி இன்னும் வரல?
இல்ல அண்ணி, போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறா.
ஒருவேளை கோர்ட்ல இருக்காலோ என்னவோ.
இன்னைக்கு கோர்ட்ல வேலை இல்லைன்னு சொன்னாலே. நானே அவகிட்ட ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு, அதுக்காக தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்?
அக்கவுண்ட்ல இருந்து 2 லட்சம் பணம் எடுத்திருக்கா அண்ணி. அப்படி என்ன செலவுன்னு எனக்கு புரியல.
சரி கல்கி, அதை பத்தி அவகிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். உங்ககிட்ட அவளா ஏதாவது சொன்னா மட்டும் நீங்க கேட்டுக்கோங்க.
எப்படி அண்ணி கேட்காம இருக்க முடியும்?
வேண்டாம் கல்கி, நான் எல்லாம் காரணமா தான் சொல்றேன்.
சரி.
தமயந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதே நேரம் பாட்டி பேசுறது சௌந்தர்யா பேசுறதும் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. அதை புரிஞ்சுக்கிட்டு பாட்டியும் சௌந்தர்யாவும் பேசாம இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னைக்கோ அவ பண்ண தப்பெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்பவும் அதை பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல பணத்தை பத்தி எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நீங்களும் சந்தேகப்படுறீங்களான்னு அவ தப்பா நினைப்பா. அதனாலதான் சொல்றேன் இதெல்லாம் வேண்டான்னு.
மௌலி அண்ணன் விஷயத்துல அவ என்ன முயற்சி பண்றான்னு எனக்கு தெரியல. சௌந்தர்யாக்கு மட்டும் இல்ல, அது நினைச்சா எனக்கும் பயமா இருக்கு. ஏன் இவ்வளவு நாள் விசாரணை இல்லாம ரிமாண்ட்லயே வச்சிருக்காங்க? கல்கி, இதுக்கெல்லாம் எனக்கு காரணமே புரியல.
தமயந்தி கிட்ட நான் கேட்கிறேன் அண்ணி. அவளை கூப்பிட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் மௌலியையும் பார்த்துட்டு வரேன்.
ஆ, அங்க போனீங்கன்னா தாமோதரனை பத்தி விசாரிங்க. ஒருவேளை அவங்க கிட்ட அட்ரஸ் கிடைக்கும்ல. அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும்ல.
ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு எந்த சோர்ஸும் கிடையாது. அவரோட செலவுக்கும் ரேஷ்மியோட செலவுக்கும் அவர் என்ன பண்றாருன்னு தெரியல. அடியாட்களை ஏவி காரியங்கள் பண்ற வேலையெல்லாம் அவருக்கு தான் தெரியும். ஆனா அதுக்கெல்லாம் பணம் அவருக்கு யார் கொடுக்கறாங்கன்னு தெரியல. ஏதாவது சின்ன விஷயம் தெரிஞ்ச கூட அதை வச்சு அவரை எப்படியாவது மடக்கிடலாம்.
ம் சரி அண்ணி, கேட்குறேன். அண்ணி, அர்ச்சனா வந்திருக்கா போல.
ஆமா கல்கி, வந்திருக்கா. உடம்பெல்லாம் இழைச்சி முகமெல்லாம் வாடி அவளை அப்படி பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டங்களை விட அவ அதிகமா கஷ்டப்படுறா போல இருக்கு. அவளை பார்த்த உடனே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கோவத்துல திட்டுறேனே தவிர மனசெல்லாம் ரொம்ப வேதனையா தான் இருக்கு.
அண்ணி, அண்ணி,
நீ எல்லாம் மனுஷனாடா? என்ன காரியம் பண்ணிருக்க? நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னெல்லாம்
அண்ணி அண்ணி இருங்க, வேண்டாம், இருங்க நீ இருங்க இருங்க.
விடுங்க கல்கி, அவனை அடிச்சாதான் புத்தி வரும். எதுக்குடா என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ற? அவதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டாளா? நீ தானே அவ பின்னாடி சுத்துன. நீ நல்லா பாத்துப்ப நினைச்சுதானே நம்பிக்கையை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த. அவ அழகுக்கும் அறிவுக்கும் மாப்பிள்ளைக்காட பஞ்சம் சொல்லுடா. கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உன்னை பார்த்தேன்ல, அப்ப நீ என்கிட்ட என்ன சொன்ன? அர்ச்சனாவை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னல. நீ அப்படி சொன்னது நம்பிதானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. எங்க வீட்லயே அவதான் ரொம்ப செல்லமா வளர்ந்தவ. அவளை இப்படி ஒரு வாழ்க்கையில தள்ளிட்டனே, அது என்னோட தப்புதான். எப்ப பாரு அம்மா அம்மான்னு அம்மா பேச்ச கேட்டுட்டு இருந்தா எப்படிடா? உனக்கு அம்மா தான் முக்கியம்னா அப்ப கல்யாணமே பண்ணிருக்க கூடாதுல்ல? உங்க கொடுமைக்கெல்லாம் என் தங்கச்சி தான் கிடைச்சாளா? எதுக்குடா உங்க அம்மாக்கு அவளை பிடிக்காம போயிடுச்சு?
சாக கடந்தவங்கள ரத்தம் கொடுத்து காப்பாத்துனதுக்கா? அந்த நன்றி கூடவா உங்க அம்மாக்கு இல்ல? எதுக்கு இந்த மாதிரி கேவலமா பண்றாங்க? அவனா வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போனா அப்படி சொன்னதுனால தானே அவ கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தங்குனா. திரும்பவும் நீங்க தானே போய் கூட்டிட்டு வந்தீங்க. உங்களுக்கு பொண்ணுங்க எல்லாம் அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சுல. வேண்டா திலீப், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
அனி,
என்னோட பொறுமையை சோதிச்ச அப்புறம் நல்லா இருக்காது. அன்னைக்கு விஷம் வச்ச கேஸ்லயே உங்க அம்மா தூக்கி உள்ள போட்டிருக்கணும். ஐயோ பாவன்னு வெளியே விட்டது ரொம்ப தப்பா போச்சு. ஏண்டா ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இதே பிரச்சனை தானே? ஏன் உங்க அம்மாவை அடக்கி வைக்க உனக்கு தெரியாதா? அப்படி உங்க அம்மா சொல்றதா நீங்க கேட்கணும்னா நீ எதுக்கு அங்க இருக்கணும்? தனியா போய் இருக்க வேண்டியதானே? அங்க வச்சு என் தங்கச்சி வாழ்க்கை எதுக்கு நாசம் பண்ணிட்டு இருக்க? ச்சே.
திலீப், நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சரியா இதெல்லாம்? எங்க வீட்டோட நிலைமை உங்களுக்கும் தெரியும்ல. சுமக்க முடியாத வேதனைய ஒவ்வொருத்தரும் சுமந்துட்டு இருக்கோம். பிரேம் இறந்ததுல இருந்து எல்லாமே மாறிடுச்சு. இந்த சூழ்நிலையில அர்ச்சனாவுக்கும் இப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இதை பாருங்க திலீப், இனிமேலாவது அர்ச்சனாவை நல்லபடியா பாத்துக்கோங்க. ம்,
கல்கி, தயவு செஞ்சு அவனை போக சொல்றீங்களா? இதுக்கப்புறமா இங்க இருந்தா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
சரி, நீ நான் பாத்துக்கிறேன். வாங்க வாங்க போலாம்.
எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்கிறா. நீ அதாவது அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது?
பெத்த அப்பா நீங்க சொல்லியே கேட்கல, இதுல நான் சொல்லியா கேட்க போறா? ஒருத்தர் பேச்ச கேட்கணும்னா அவங்க மேல மதிப்பு இருக்கணும், இல்ல மரியாதையாவது இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா அட்லீஸ்ட் நட்பாவது இருக்கணும். அப்படி எதுவும் உங்ககிட்டயும் இல்ல, உங்க பொண்ணுகிட்டயும் இல்ல. அடிபட்டு வலியோட வந்து நிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன சமயம் கிடைக்கும் போது குத்தி காட்டுறியா?
குத்தி காட்டுறதுக்காக நான் சொல்லல, அது உண்மைதானே? வெளிய போகும்போது எங்க போறமான்னு கேட்டேன், போகும்போதே அபசகுணமா கேக்குறீங்களேன்னு கேட்டா. வெளிய போனா என்னென்ன ஆபத்து வரும்னு நீங்களும் சொல்லிருக்கீங்க, நானும் சொல்லிருக்கேன். ஆனா அவ கேக்குற மாதிரி தெரியலையே, என்னால என்ன பண்ண முடியும்?
அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியுமா? நான் எப்பவுமே என் தலைக்கு மேல ஒரு கத்தி இருக்கிற உணர்வோட தான் இருந்துகிட்டு இருப்பேன். எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் அதுல என்ன பிளஸ் என்ன மைனஸ்ன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு பண்ணுவேன். ஆனா ரேஷ்மி அப்படி இல்லையே. நீந்த தெரியாத தண்ணியில விழுந்து தத்தளிக்கிற மாதிரி எல்லா விஷயத்திலும் இறங்கி தத்தளிச்சுக்கிட்டு இருப்பா. கடைசியில நான் போய் காப்பாத்தணும்.
இது வரைக்கும் அவ செஞ்ச காரியத்துல ஏதாவது ஒரு காரியம் புத்திசாலித்தனமா இருக்கா? தமயந்தி இவளை போல ஒரு பொண்ணு தானே. இன்னைக்கு அந்த குடும்பத்துல ரேஷ்மி இருந்த இடத்துல தமயந்தி இருந்து அந்த குடும்பத்தை ஆட்டி வைக்கிறா பாத்தியா?
அவளை பத்தி தெரியாம நீங்க புகழ்றீங்க. மேலோட்டமா பார்த்தா அவ பண்றது புத்திசாலித்தனமா தான் தெரியும். ஆனா அவ பண்றது முட்டாள்தனம் தான். அதுக்கு உதாரணமே அவ அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சதுதான். ஏங்க, அவ அந்த வீட்டுல நிம்மதியா இருக்காளான்னு சொல்லுங்க பாப்போம். நிச்சயமா இல்ல. அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆளு நாள் சக்தி தான். அவளை மீறி தமயந்தியால ஒன்னும் பண்ண முடியாது. ஏற்கனவே அவளுக்கு நடந்த கல்யாண ஏற்பாட்டை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அதுல ஜெயிச்சது யாரு? தமயந்தியா சக்தியா? சக்தி நினைச்ச மாதிரி தானே அந்த கல்யாணம் நடந்தது. ஒன்னும் இல்ல. தமயந்தி ஏன் பேச்சையும் ரேஷ்மி உங்க பேச்சையும் கேட்டிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், நாமளும் நிம்மதியா இருந்திருப்போம். அப்பவும் கேட்கல, இப்பவும் கேக்கறது இல்ல. என்ன பண்ண முடியும்? விதி எந்த வழிய சொல்லுதோ அந்த வழியில போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதோ வரா பாருங்க.
மங்களம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
ம்.
எங்க போன?
எது கேக்குறீங்க? வீட்டை விட்டு நான் எங்கேயும் வெளியில போக கூடாதா?
போக கூடாது. வீட்டை விட்டு எங்க வெளியே போக கூடாது. போனா எப்படிப்பட்ட ஆபத்து இருக்கும்னு சொல்லியிருக்கல. வீட்டுல எல்லா பொருளும் இருக்கு, செலவுக்கு பணம் இருக்கு, எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். அப்புறம் எதுக்காக வீட்டை விட்டு வெளியே போனோம்?
இப்படி ஆடப்பட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா. எனக்கு இந்த ஊரும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். என்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போயிடுங்க.
எங்க போக முடியும்? உன் மேல போலீஸ் கேஸ் இருக்கு. இந்த ஊர் இல்ல, இந்த நாட்டை விட்டு வெளியே போனாலும் போலீஸ் கேஸ் தொடரும். ஜெயிலுக்குள்ள இருக்கேன்னு பாவப்பட்டு உன்னை பெயில எடுத்துட்டு வந்தா இப்படி எல்லாம் பண்றியா? நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்ச நாள் உள்ளே இருக்கட்டும் அப்படியே விட்டுருப்பேன்.
கொடுங்கம்மா.
ரேஷ்மி, உன் முன்னாள் புருஷன் கல்கி இருக்கானே, அவன் கழுகு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கான். அவன் கண்ணில் மட்டும் நீ பட்டன்னு வையு, பேக் டு the pavilion தான். வெளியில நடமாட முடியாது. நாளை சோகத்துக்குள்ள உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருக்க வேண்டியதான். வாழ்நாள் முழுக்க அங்கேயே இருக்க வேண்டியதான். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மூத்தோர் சொல் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும்னு. அந்த எண்ணத்துல தான் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க தான் நல்லவர் இல்லையேப்பா. இது வரைக்கும் எந்த நல்லதும் பண்ணலையே.
ஆமாமா, ஆமா, நான் நல்லவன் இல்ல, யாருக்கும் எந்த நல்லதும் பண்ணதில்ல. ஏன்னா என் பொண்ணு புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காளே, அவ நல்லவளா இருந்திருந்தா நானும் நல்லது பண்ணிருப்பேன்.
எனக்கு தகுந்த மாதிரி உன்னை வளைக்க முடியலம்மா. அதனாலதான் உன் போக்கில் நான் வளைஞ்சிட்டேன். இன்னைக்கு நீ என்ன கேள்வி கேட்கிற. நீ எப்படியாவது போட்டுன்னு விட்டுட்டு நான் அப்படியே போயிருந்திருப்பேன். ஆனா ஏதோ ஒண்ணு தடுக்குது. அதுக்கு பேர் தான் பாசம். அந்த பாசம் மட்டும் இல்லைன்னா அப்பாங்கிற அடையாளமே இல்லாம போயிருப்ப. இப்ப இப்ப சொல்ற கேட்டுக்க. இனிமேல நீ என் பேச்ச கேட்கல, எப்படியாவது போன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
போய் தொலைங்கள, போய் தொலைங்க.
ஹலோ.
தமயந்தி, நான் தான் பேசுறேன். தமயந்தி, பக்கத்துல யாரா இருக்காங்களா?
இல்ல.
அப்புறம் ஏன் பதில் பேச மாட்டேங்கிற?
என்ன?
எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
எவ்வளவு?
5 லட்சம் ரூபா.
5 lakhs?
என்ன பதற? 100 ரூபாயில புழங்கினவங்களுக்கு 1 ரூபாய் சாதாரணம். 1000த்துல புழங்கினவங்களுக்கு 100 ரூபாய் சாதாரணம். நீ கோடியில புழங்கிட்டு இருக்க. உனக்கு இந்த லட்சங்கள் சர்வ சாதாரணம். எனக்கு கப்பம் கட்டினாதான் நீ அந்த வீட்டில் ராஜாங்கம் நடத்த முடியும். பணத்தை எடுத்து வை, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
அடப்பாவி, தமயந்திய மிரட்டி இவன் பணம் வாங்குறானா? இருக்கட்டும் இருக்கட்டும், இவன் மேல ஒரு கண்ணு வைக்கணும்.